சிம்பிளாக ஹெல்த்தியாக ஃபைபர் ரிச்சான quinoa தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போதும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நார்ச்சத்து அப்படின்னு இதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊர் கம்பு மாதிரியே இருக்கும். ஸோ இது கிடைச்சிதுன்னா சாப்பிட்டு பாருங்கள். தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கப் எடுத்துக்கலாம் quinoa. இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் திணை, சாமை, வரகு அந்த மாதிரி அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது 1 கப் எடுத்துக்கலாம். உளுந்து 1/4 கப் எடுத்துக்கலாம். வெந்தயம், கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு எதுக்காக அப்படின்னா தோசை வந்து ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரதுக்காக தான். இதை கிட்டத்தட்ட 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சா போதும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து என்னென்னா நீங்கள் 4 மணி நேரம் ஊற வைக்கலாம், இல்லை நைட்டு ஃபுல்லாகவும் ஊற வைக்கலாம். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். ஸோ தண்ணியை வடிக்கிறதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு 2 தடவை நீங்கள் வாஷ் பண்ணிக்கிறது நல்லது கூட. இதை வந்து மிக்சியில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்ல ஒரு ஸ்மூத்தான பேட்டர் மாதிரி கொண்டு வந்துடலாம். இந்த quinoa வந்து பார்த்திங்க அப்படின்னா பணியாரம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நான் சொன்ன மாதிரி கம்பு மாதிரியே தான் எக்ஸாக்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி புளிக்க விடணும். இது புளிக்கிறதுக்கு 4 மணி நேரம் மட்டுமே போதுமானது. மில்லட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக நம்ம வந்து புளிக்க விடக்கூடாது. ஈவன் நீங்கள் திணையெல்லாம் எடுத்துக்கிட்டாவே 3 to 4 hours ரொம்ப பர்ஃபெக்டானது. இதுக்கப்புறமா ஃபெர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம தோசையாக வார்க்க போகிறோம். தோசை சுட போகிறோம். இதில் தேவைப்பட்ட கேரட், பீட்ரூட் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம அயன் தோசை தவால தான் பண்ண போகிறோம். நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா ஆயில் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நம்ம எப்பவும் போலயே தோசை வந்து பண்ணிக்கலாம். இது நல்லா ஃபெர்மெண்ட் ஆச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு பேக்கிங் சோடா, ஈனோ எதுவுமே தேவையே இல்லை. வெயிட் லாஸ் அப்படின்னு வரும்போது மார்னிங் 2 தோசை, பணியாரம் ஏதாவது ஒன்று நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு மேலே தேவைப்பட்ட வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ப்ரோட்டீன் இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 எக்கை கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இதே மாதிரி நான் 2 தோசை ஊற்றுறதையும் காமிச்சிருக்கேன். இது வேகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 நிமிஷம் தான் ஆகும். நம்ம இதை திருப்பியும் போடலாம், திருப்பாமையும் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரோஸ்ட் மாதிரி வேணும் அப்படிங்கிற சமயத்தில் 1 கப் கீன்வாவோட 1 கப் அரிசி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை திணை ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து தேங்காய் சட்னி, சாம்பார், பீட்ரூட் சட்னி, கொத்தமல்லி சட்னி எது வேணாலும் இதோட மேட்ச் ஆகும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ், யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian foods டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலேயே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.